ஆண்கள் விந்தணுக்களின் ஆரோக்கியத்தை பாதுகாக்க என்ன செய்ய வேண்டும்? விடை அடிக்கடி உலர வைப்பது. ஜாதிக்காய் உணவில் அதிகம் பயன்படுத்தினால் என்ன ஆகும்? விடை வயிற்று வலி. நாட்டின் அதிபரின் போட்டோவை எல்லா வீடுகளிலும் இருக்க சட்டம் போட்ட நாடு எது? விடை வடகொரியா. மனிதன் முதுகு எலும்புகளின் எண்ணிக்கை என்ன? விடை முப்பத்தி மூணு எலும்புகள். மிக குறைந்த நேரம் மட்டுமே தூங்கும் விலங்கு எது? விடை கழுதை. ஆண்மை வீரியத்தை அதிகரிக்கும் எந்த தாதுக்கள் சாப்பிட வேண்டும்? விடை பொட்டாசியம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.